அன்புள்ள ஆன்மீக நண்பர்களுக்கு எனது வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பகுதி வந்து அத்திரி மகரிஷி அனுசுயா தேவியோட வரலாறு. எதற்காக இந்த ஒரு பதிவை நான் போடுறேன் அப்படின்னா, நான் அத்ரி குடும்பம் ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்குது. அதில் உள்ள மக்கள் எல்லாருமே அத்ரி குடும்பம், அத்ரி அனுசுயா தேவியோட வரலாறை பற்றி கேட்டிருக்காங்க. அதை பற்றி எனக்கு தெரிஞ்ச, நான் தெரிஞ்சின்ற வரலாறை இப்போ நான் சொல்ல போகிறேன். யார் இந்த அத்ரி மகரிஷி? முதல்ல இந்த அத்ரி மகரிஷி யார் அப்படின்னா, உலகம் தோன்றிய காலத்திலிருந்தே அவதரித்த ஒரு ரிஷிகளில் அத்ரி முனிவரும் ஒருத்தர். சிருஷ்டிகர்த்தாவான பிரம்மதேவரின் மானச புத்திரர் இவர். இவரோட சரி, இவர் தான் இப்போ இவர் இவ்வளோ பெரிய ரிஷினா, மனைவியோட பெருமை என்ன அப்படின்னா அனுசுயா தேவி. அதாவது மிக மிக பதிவிரதையான ஒரு ஸ்திரீ அவ. அந்த அத்ரி முனிவரும் அனுசுயா தேவியும் ரொம்ப ரொம்ப பெருமை வாய்ந்தவா. எல்லா வரலாறுகள்லையும் எல்லா நம்மளோட வேதங்கள்லையுமே இவாளை வந்து ஒரு பெருமையாக பேசியிருக்கா. வேத புராண இதிகாசங்களில் ரொம்ப பெருமையாக பேசியிருக்கா அந்த தம்பதிகளை. எப்படி இவா இவ்வளவு பெரிய உசந்த நிலைக்கு ஆனா அப்படின்னா, அதுக்கு வந்து உதாரணமான ஒரு கதை நான் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன். ஃபஸ்ட்டு அவளோட கதைகளை இதை ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் அவளோட பெருமை என்ன, இந்த அத்ரி மகரிஷி அனுசுயா தேவி இருக்கிற கோவில் எங்கே இருக்குது, நம்ம ஊரில் எங்கே இருக்குது, திருநெல்வேலி மாவட்டத்தில், அது எல்லாம் உங்களுக்கு இதில் விளக்க போகிறேன். ராமாயணத்தில் வந்து அத்ரி முனிவரோட ஆசிரமத்துக்கு ராமனும் சீதையும் முதன் முதல்ல வந்தாளாம். சித்திரக்கூட பருவத்தில் வந்து பருவத்தில் உள்ள காட்டுக்கு ராமனும் சீதையும் அத்ரி முனிவரையும் அனுசுயாதேவியையும் பார்க்கறதுக்கு முதல் முதல்ல வந்து அவள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிண்டு அன்னைக்கு ஒரு நாள் அங்கே தங்கியிருக்கான்றது ஒரு பதிவு கம்பராமாயணத்திலையும் நம்ம வால்மீகி ராமாயணத்திலையும் இருக்கு. இதில் வந்து என்ன ஒரு பதிவு என்னன்னா, நம்ம எல்லாரும் ஒரு சின்ன விஷயம் நம்ம கற்றுக்கணும். நம்ம பதிவிரதை தன்மைக்கும் அம்பா அந்த அனுசுயாதேவிக்கும் அத்ரி மகரிஷிக்கும் உள்ள ஒரு பெருமை என்ன அப்படின்னா, ராமனும் சீதையும் வந்து உட்கார்ந்துருக்கா, தன்னோட மனைவியை பற்றி அத்ரி மகரிஷி பெருமையாக பேசுகிறார். பார் ராமா, இவள் கொஞ்சம் கூட தனக்குன்னு நினைக்காத ஒரு மனித பிறவியில மகத்தான பிறவியினோட ஆத்துக்காரி, அவளோட தவ வலிமைக்கு நிகர் இந்த லோகத்தில் இல்லைன்னு நானே சொல்கிறேன், ரிஷியான நானே சொல்கிறேன். இந்த அனுசுயாதேவி வந்து கோபமே வராதான் அவளுக்கு, துளி கூட யார் மேலேயும் கோபம் வராதான். அப்படிப்பட்டதுனால தான் அவளுக்கு அனுசி அப்படின்ற பேர் வருது. இவளோட பதிவிரதா தர்மம் என்னன்னா, லோகத்தையே ஒரு 10 நாள் இருட்டாக ஆக்கியிருக்கு அப்படின்ற பெருமை இவளுக்கு தான் உண்டு, இவளோட பதிவிரதை தன்மையில். இதில் வந்து மும்மூர்த்திகளான சாக்ஷாத் பரமேஸ்வரால், விஷ்ணு பரமாத்மா, பிரம்மதேவரையும் இவளோட பதிவிரதா தன்மையினால அவள் குழந்தையா மாத்தின ஒரு சக்தி உண்டு.
ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் இவளோட தவ வலிமையும் இவளோட மானசீகமான பக்தியையும் அதை நான் கண்டு அதை நின்று பார்த்து நானே அதிசயித்திருக்கேன். இவள்கிட்ட நீ நமஸ்காரம் வாங்கிக்கோ, இவள் உனக்கு ஆசீர்வதிச்சா நீங்க போகிற பயணம் ஒவ்வொரு இடமே ஒவ்வொரு நிலைமையிலையும் இவளோட ஆசீர்வாதம் உங்களுக்கு ஒரு அரணா காக்கும் அப்படின்ட்டு அத்ரி மகரிஷி அனுசுயாதேவி பற்றி பேசியிருக்காராம். இந்த ஒரு பதிவுலேருந்து அனுசுயாதேவி யாரு, அத்ரி மகரிஷி யாருன்றது தெரிஞ்சுது. சரி, அனுசுயா பற்றி நம்ம பார்த்தோம். அத்ரி மகரிஷி யாரு, அவர் என்னென்ன பண்ணியிருக்கார் அப்படின்னா, லோகத்தில் சூரிய தேவனை வந்து சூரிய தேவனுக்கே சாபமோச்சனம் இருக்கு. சாபமோச்சனம் போது அவருக்கு சாபமோச்சனம் பண்றதுக்குள்ள காரண கர்த்தாவா இருந்தது அத்ரி மகரிஷி. சந்திர பகவானா இப்ப சந்திரன் நிலவுல நம்மளுக்கு இருட்டுலையும் வெளிச்சம் கொடுக்கிறார்னா அதுக்கு காரணமான தவ வலிமை, தவ சக்தி கொடுத்தது யாருன்னா இந்த அத்ரி மகரிஷி தான். இந்த கதையோட தொடக்கம் எல்லாம் உங்களுக்கு வர வர வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இன்னைக்கு என்னோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் வந்து ஒரு அத்ரி குடும்பத்தோட அத்ரி குடும்பம் வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு கொடுத்துட்றேன். அதில் நான் அட்மினாக இருக்கேன். யார் யாருக்கெல்லாம் அந்த அத்ரி குடும்பத்தில் உள்ள ஆன்மீக அன்பர்களுக்கு அதோட பதிவுகள்லாம் வேணும் அப்படின்னு கேள்விப்பட்டேன்னா அவெல்லாம் கமெண்ட்ஸ் பாக்ஸில் அவ அவ நம்பரை கொடுங்கோ, நான் அவளை வந்து ஜாயின் பண்ணி விடுறேன். அதில் வந்து முக்கியமான கருத்து என்னன்னா, எந்த அரசியல் பதிவுகளும் கூடாது, முழுக்க முழுக்க ஆன்மீக பதிவு மட்டும்தான் அதில் பதியப்படும். இதில் ஆசை இருந்தவா எல்லாரும் கமெண்ட் பாக்ஸில் அவ அவ நம்பரை கொடுங்கோ, நான் அதை வந்து அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணி விட்டேன்னா உங்களுக்கு தினமும் நிறைய பதிவுகள், நிறைய என்னென்னலாம் அந்த அத்ரி கோவிலில் விசேஷம் நடக்கிறதுன்ற தெரியும். இப்போ அந்த அத்ரி கோவில் இருக்கிற அமைவிடத்தை பற்றி பார்க்கலாம். திருநெல்வேலி மாவட்டம் ஆழ்வார்குறிச்சியில் கிட்டக்க சிவசைலம்னு ஒரு இடம் இருக்குது. அந்த சிவசைலம் ஒட்டிய கடனா நதியை தான் நம்ம அத்ரி மலை, அத்ரி ஹில்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அந்த கடனா நதிக்குள்ள பெருமை என்னன்னா, கோடை காலத்திலையும் வற்றாத ஜீவநதி அது அப்படின்ற பேரு இந்த கடனா நதி வந்திருக்கு. அந்த கடனா நதிக்கு சுற்றி உள்ள காடு எல்லாமே அத்ரிமலை தொடர்னே சொல்றா. இதுல என்னன்னா, அந்த அத்ரிமலை தொடர்ல ஒவ்வொரு இடத்துலையும் நிறைய நிறைய மூலிகைகள் இருக்கு. அந்த மூலிகைகள் சர்வரோக நிவாரணியா இருக்குன்றது நித்தம் நித்தம் நடந்துட்டு இருக்கிற உண்மை. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.